A I தொழில்நுட்பம் உலகத்தை மாற்றும் சக்தி. காலை உதயமானதும் கீதா தனது புதிய A I உதவியாளரின் குரலைக் கேட்டாள். கீதா, உங்கள் நாள் சீராகத் தொடங்க ஒரு பாய்லிங் காபி தயாரிக்கிறேன் என்றது அந்த கருவி. அன்றைய கீதாவின் வாழ்க்கை A I உதவியால் மாறியது. பத்து வருடங்களுக்கு முன்னர் கீதா ஒரு சிறிய கிராமத்தில் உள்ள பள்ளியில் ஆசிரியையாக இருந்தார். தொழில்நுட்பத்தால் அந்த கிராமம் கைவரப்பெறவில்லை. பிள்ளைகளுக்கு கட்டுரைகள் எழுதுவதும் பாடங்கள் படிப்பதும் கையேடு மட்டுமே. ஆனால் A I வந்தபின் அந்த கிராமத்தின் வாழ்க்கை ஓர் அற்புதமான மாற்றத்தை அடைந்தது. கிராமத்தின் மாற்றம். கீதாவின் பள்ளியில் A I தொழில்நுட்பத்தின் உதவியுடன் குழந்தைகள் பல்வேறு பாடங்களில் சிறந்து விளங்கத் தொடங்கினார்கள். மாணவர்களுக்கு தனித்தனியாக கற்றல் முறை அமைக்கப்பட்டு A I அவர்களின் திறமையை அடையாளம் காண உதவியது. ரமேஷ் என்ற மாணவன் கணிதத்தில் பிரச்சனைகளை சந்தித்தார். A I வழிகாட்டலால் அவர் தற்போது கணித சாம்பியன். தொழில் மற்றும் விவசாயம். அந்த கிராமம் விவசாயம் மீதுதான் அடிப்படையாக இருந்தது. A I கொண்டு வந்த கண்டறிதல் திறன் மண் பரிசோதனையில் உதவியது. இந்த ஆண்டு சிறந்த விளைச்சலை பெற நெல் பயிருக்கு ஏற்ற மண்ணின் உரங்களை சேர்க்க வேண்டும் என்ற அறிவுறுத்தலால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர்ந்தது. சமூக வாழ்விலும் மாற்றம். கீதா கண்ட முக்கிய மாற்றம் இன் சமூகமான பயன்பாடுகள். மூத்த குடிமக்கள் நலமோ மருத்துவ சேவைகள் கிடைக்கச் செய்வதோ அனைத்திலும் A I ஒரு கை கொடுக்கும் சக்தியாக இருந்து வந்தது. முதுகலைச்சாலை கதையும். ஒரு நாள் கீதா தன் பள்ளியில் இருந்து தனது சிறு உதவியாளரை நினைவு கூர்ந்தாள். அது யாரோ தெரிகிறதா? அந்த A I கருவிதான். இப்போது அது அவளை புத்தகங்களை எழுத, சொற்பொழிவுகளை தயாரிக்கவும் உதவுகிறது. மக்கள் வாழ்க்கை தொழில்நுட்பத்துடன் இணைந்துவிட்டது. கீதா சொன்னது சரி, A I நம் உலகத்தை மாற்றும் சக்தி மட்டுமல்ல, அது நம் கனவுகளை நிஜமாக்கும் ஒரு கருவியாகவும் விளங்குகிறது. A I உலகத்தை.